ம் சக்தி பூஜை கொண்டவனே சனமயப்பா ஓம் சுவாமிப்பா நதிப்பாற்றவே ஓம் நீرمalé ஏற்றமே சண்முகா ஓம் நீرمalé இருக்கமே சண்முகா சண்முகா சரே சண்முகா மண்டலமாமணி சண்முகா சொல்லுங்க சாம சொன்னுங்க அண்ணா ராவு சொன்னாரு கேடினமா சாம சொன்னுங்க சுவாதியே சண்முகா பகவானே சண்முகா ஜோதியே சண்முகா வளரசே சண்முகா வரையவா ஒய்யாரே சண்முகா சண்முகா என்ன பண்ண கட்டறா சண்முகா समय पांवा सच्चू है ये सारा प्रिया है समय पांवा मना स्वामी है समय पांवा हरी सर्किट में है समय पांवा आधुनिक स्वामी है समय पांवा आई करें सामी है समय पांवा इसमें लाभ दीपा है समय पांवा आदि है समय पांवा स्वामी है समय पांवा स्वामी है समय पांवा स्वामी படி சா சா படிய

你走。